வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. Arul's பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
சின்ன வணக்கம்.
வணக்கம் முருகன்.
இன்றைக்கு புதன்கிழமை, பொற்கால புதன், சூரியனின் பொற்கால புதன், சூரியனுக்கும் விளம்பரம்.
ம்.
இன்றைக்கு எட்டாம் தேதி முதலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மார்கழி இருபத்தி நாலாம் நாள் திருவெம்பாவை நடைபெற்று கொண்டிருக்குது. என்ன திருவெம்பா எது முடிஞ்சது?
திருவம்பாய முடிய இது முடிஞ்சிடுமா? மார்கழி.
மார்கழி முடிஞ்சு. அங்கே தைப்பொங்கல் வருது.
ம்.
பதினான்காம் தேதி தைப்பொங்கல். செய்திக்கு போ.
ம்.
என்ன இந்திய பிரதமர் மோடி இந்த ஆள் வயது போனாலும் சிவாண்ட பதி. இந்திய பிரதமர் மோடி இல இலங்கை வருகிறார்.
அவங்களும் ஸ்மார்ட்டா? ம்.
இந்திய உஸ்தானியே தெரியும். ஆ அப்போ இவர் சீனாவுக்கு போகும்போது இவர் போறாரோ?
வரலாற்றில் முதல் முறையாக ம் இவ்வளோ காலம் ஆள் வரையில் வர போகிறேன் ஆகுமா?
முதல் முறையாக எல்லாம் இலங்கைக்கான இந்திய உஸ்தானியர். ஆமாம் கடவுளே. ம்
இந்திய இலங்கை ஒரு முக்கியமான இடம் தானே என்ன?
நாடுதான் இலங்கையை இலங்கையை அந்த விடுறாங்க இல்லையா, புட்டிச்சு இழுத்து.
ஆ? ம்.
ம் அவ்வளோ விஷயம் இருக்கு.
நிப்பாட்டுறாங்க. ம்.
ஆ புதிய அரசியல் கலாச்சாரத்தின் ஊடாக மக்கள் எதிர்ப்புகள் நிறைவேற்றப்படும்.
ம். யார் சொன்னது?
அது அவர் எதிர்கட்சி தலைவர் அப்படிதான் சொல்ல, அவ அப்படிதான் சொல்லணுமே.
சஜித் ஐயா சொல்கிறார். ம்.
எதிர்கட்சி தலைவர்னா மக்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றப்படுமா என்ன? அரசியல் கலாச்சாரத்தின் ஊடாண்டா என்னண்டு செய்ய போகிறேன். நான் பார்ப்போம். என்ன கலாச்சாரம் வந்த கலாச்சாரம் தான்.
ம்.
அவரும் வந்திருப்பார், வர்றதுக்கு தான் இருந்தவர்.
ம்.
வழங்கிய வாக்குறுதிகளை அனுர அரசு மீறுகிறது. இது சபையில் ஹர்ஷ டி சில்வா குற்றச்சாட்டு.
<laughs> அவரும் வந்துட்டாரு என்ன அமைச்சரா?
அமைச்சரை வந்துட்டார் இவரும். இப்போ எப்போ கொடுத்தவங்க உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா குற்றம் சுமத்தியுள்ள பாராளுமன்ற உரையாற்றும் போதே.
ம்.
ஆ பார்ப்போம் இது நடக்கட்டும். யாழ் நகரில் இளைஞன் மீது தாக்குதல், மேலும் மூவர் கைது. அன்றைக்கு அந்த தாக்குதல் செய்ததெல்லாம் பிடிக்கிறாங்க. வெறும் என்ன பிடிக்கத்தான் அவனும் பேருந்து மாட்டான்.
<laughs>
இதெல்லாம் தேவை என்ன யோசிக்காமல் செய்கிறது, பேருந்து தான் ஓடி திரிகிறது.
நான் அதான் அந்த நியூ இயர் டைம்லலாம் இரவில் திரிகிறேன் அங்கே இவங்க.
ம் தெரியக்கூடாது. ஆஹா, பொழுதுபட்டா விட்டு வந்துடணும்.
<laughs>
வேலை இல்லாமல் சும்மா. யாழ் சர்வதேச விமான நிலையத்தில் வரிச்சலுகை. ம் ஆனால் யாழ்ப்பாணம் விமான நிலையத்தையும் திருத்துறேன்னு சொல்லியிருக்கிறாரு அரசாங்கம்.
நல்லம் தானே.
ஓ, சர்வதேச விமான நிலையமாக தரம் உயர்த்துறேன்னு சொல்லி கிடக்குது. சர்வதேச விமான நிலையம் தானே இப்போ இப்போ அதை புனரமைக்க போய்.
சில சில புனரமைப்புகள் இருக்குது தானே.
ம் நிறுத்தப்பட்ட வேலை திட்டங்கள் மீண்டும் ஆரம்பிக்கப்படும். பிரதமர் கருணை. அந்த முதல் அரசாங்கத்தில் நிறுத்தப்பட்ட வேலைகள் இருக்குத்தானே, அதுபோல் போய் நீ எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து கன வீட்டு திட்டக்காரெல்லாம் பாவங்கள் வெளியே.
பாவங்கள்.
முகமாலையில் நீரில் மூழ்கிய ஒருவர் மரணம். முகமாலையில் எங்கே கிடக்கு நீர்த்தளங்கள்?
நேற்று காலை ஒன்பது முப்பது மணி அளவு இச்சம்பவம். இந்த முகமார வடக்கு உதயகுமார் மாணிக்கம் உதயகுமார் வேத போட இல்லை. மூமாரை வடக்கு பகுதியில் ஆட்கள் நடமாட்டம் குறைந்த வீதியினால் பயணித்த போது வீதியில் தேங்கி காணப்பட எங்கடா வீதி இது என்ன கரெக்ட் நாங்களும் போடுறோம் நாங்களே இல்லை அதுதான் பாப்போம் உங்கேண்டு வெள்ள நீர் விழுந்து பக்கத்தில் இருந்த அது வழியாக குளமொழி என்னண்டா விழுந்து போனாரு.
முகமாலையில என்ன? மயங்கி விழுந்துட்டாரா தெரியல.
சொல்லுங்க அல்ல மூட்டைக்கிறேங்க நித்திர நித்திர தூங்கி விட்டாலும் சரி, என்ன மூட்டைக்கிற போய் நானே நித்திர தூங்கி விட்டுட்டேன்.
ம். ஆ.
கடவுளே கவனமாக இருக்கணும் என்ன.
பபுள்கம் ஆள் பபுள்கம் சாப்பிட்டு போறவர்.
ஓ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மூட்டைக்கு ஒரு கண் ஒரு கண் மின்னி விட்டு மின்னல்லாம் நாங்கள் எப்படி மின்னல்லாம்.
ம். எங்கள எங்கள மின்னி விட்டுரும் பேருந்து.
கொழும்பில் துப்பாக்கி சூடு இருவர் பலி. இது அங்கார பெரிய இது கலாச்சாரமாக போயிட்டுது, துப்பாக்கி கலாச்சாரம் அங்கே சுடுறது.
இங்க வெட்டுறது, அங்க ப சுடுறது.
ம் எங்கள்கிட்ட வாழ்வு பள்ள பல்லாண்டு மின்னுங்க மாமா என்ன சொன்னாங்க. ஆமாம்.
ஆ.
ஓ யாழ்ப்பாணம் கொழும்புக்கும் மேலதிகமாக இரு புகையிரத சேவைகள். இப்போ கொஞ்சம் நாள் விடாமல் இருக்கிற அந்த ஒன்று தானே ஓடுனாகும் என்ன.
ம்.
இனி ரெண்டு அப்போ இனி க கடவியல் கவனமாக இருக்கணும். உங்க த தடக்கப்பட்டு தெரியாமல் வெறும் கவனமாக பார்த்து க கடவுங்க இல்லையே.
ம்.
இப்போ இது போகிறோம் இல்லையா அங்கே.
ஒரு ஒரு இது போட்டு
இப்போ இந்த மக்களுக்கு அந்த அதே இன்னும் இன்றைக்கும் ஒருக்கா சொல்லுவாங்க, அந்த ப தண்டவாளத்தில் வாகனம் போனால் ரயில் கிட்ட வந்தால் எங்கள்கிட்ட இன்ஜின் ஓவ் ஆகிடும். வாகனத்தின் இன்ஜின் பேருந்து ஓடவும் முடியாது, ஒழியவும் முடியாது.
காந்த சக்தி இருக்கு.
கவனமாக இருக்கணும். காந்த சக்தி அது தெரியாமல் சில பேர் போகிறது டக்குன்னு போடலாம் வந்து அந்த இன்ஜின் அது அதுக்குள்ளே அந்த அந்த கரண்ட் அடிச்சு விட்டுதாண்டா நின்று மூவ் ஆகிடும்.
ம்.
என்ன கவனமாக இருக்கும் மக்கள்.
ஆஃப் ஆயிரும்.
இந்து மத குருக்கள் மீது கிளிநொச்சியில் தாக்குதல்.
எங்கேப்பா?
கிளிநொச்சியில் இந்து மத குருக்கள் குருக்களே என்னவருக்கு இதில் கனாம்பிய குளம் முருகன் மீதியை சேர்ந்த இன்னத்துக்கு பாவம். சரி நாங்கள் கூட பார்த்து ஐயராக்களும் என்ன
பழைய கோவங்கள் வச்சு அடிக்கிறாங்களோ தெரியல. ம்.
அதே மனுஷர் தானே.
<laughs>
ம். புதிய ராஜதந்திரிகள் ஐவர் ஜனாதிபதியால் நியமனம். முன்னாள் மருத்துவ பீடாதிபதி ராஜேந்திர பிரசாத் காலமானார்.
ஓ.
மருத்துவ யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தின் முன்னாள் பீடாதிபதி என்ன பிரசாத். ஓ இவற்றை மகன் எங்களோட ஒரு கா அந்த எங்கே ப இங்கிலீஷ் படிப்பிச்சார் என்ன.
ஆ.
ஓ ஓ அவர்தான் ராஜன் பிரசாத். சரி, அவருக்கு எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனுதாபங்கள்.
என்ன இவர் இவர் பற்றி குற்றவாளிகள் எவரையும் அனுர அரசு பாதுகாக்காது உறுதிபட தெரிவித்தார் நீதி அமைச்சர். இவர் அந்த அயத் ஸ்டைல் என்ன அந்த தலையெல்லாம் வெள்ளை ஆள் ஆள் அயத் மாதிரி என்ன.
ஆறா ஓ!
குற்றவாளிகள் எவரையும் இந்த அரசு பாதுகாக்காது, அவர்கள் தப்பித்து ஓடவும் முடியாது, சட்டம் தன் கடமையை செய்யும் என நீதிமன்றம் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் கிருஷ்ண நாணயக்காரர் தெரிவித்துள்ளார். தப்பலாது ஓடலாது
உடையும் இல்லாது, ஒளியும் இல்லாது.
ஒளியோமில்லாது சுத்தி கமராக்கள்.
ம். <laughs>
நாடளாவிய ரீதியில் முப்பதினாயிரம் ஆசிரியர் வெற்றிடங்கள். கல்வி அமைச்சு இது என்னடா முப்பதாயிரம் பேருக்கு. ஆனால் போட்டால் கன பேர் போவினும் பட்டதாரிகள்.
ம்.
இந்த கணக்கு அந்த அகாடமி படிப்பிச்ச படி படிச்சுட்டு வந்த பிள்ளைகள் பாவம் இல்லையே, தங்களோட வளங்களை வெளியில் கொண்டு வராது, தங்களோட திறமைகளை காட்டலாமல் பயிலுடைந்து வேலை செய்யணும் இல்லையே.
ம். அது சரி.
அவைக்கு ஆசிரியர் வேலை ஒரு முக்கியத்துவமான அவைக்கு கொடுக்கணும் இல்லையே. அது ஒரு பாவங்கள்.
ம்.
தரையிறங்க முடியாமல் திணறிய விமானங்கள். பட்டயக்காலத்தில் தரையிறங்க வந்த நான்கு விமானங்கள் மத்தளம் மற்றும் இந்தியாவின் திருவனந்தபுரம் விமான நிலையங்களுக்கு திருப்பி விடப்பட்டுள்ளது. ஏன்னா காலை கட்டுநாயக்கா பிரதேசத்தில் நிலவிய பனிமூட்டமான காரணம்.
பனிமூட்டம்.
பனிமூட்டம்னா அப்போ மேலாட்டு சுத்த முடியும் பெட்ரோல் முடியும். அப்போ எங்கே இறக்குறது கொண்டே
பனிமூட்டம் லைட்டா போட்டு இறக்கல.
அதுதானே. ஏன் அப்படி அப்படி தெரியாதுடாப்பா.
ம்.
காலகட்டம் நான் போயில்லை சரியே. இது என்ன கரைச்சல்?
வர வர ஸ்ரீலங்காவுக்கும் வருது.
ஆ ஓ மேலே போய் என்ன இறங்குற என்ன கண்ணும் தெரியாது.
பயமா கிடக்கு.
டிரைவரை பார்த்து கொண்டு இருக்க வேண்டியான்.
<laughs>
மிதிபலகையில் பயணிக்கும் நடத்துனர்கள் மீது சட்ட நடவடிக்கை. அவைக்கும் நடத்துனர்களுக்கும் தான். அவை நிற்கிற அவை நிற்கலாம், மக்கள் நிற்கக்கூடாது.
இந்த விமானங்களும் வந்துட்டு இந்த காலநிலை சீரில்லாட்டில் போ அதான் வலிக்கிறதில்ல அவங்க.
என்ன
எல்லாம் அந்த கிளியரா இருக்கும்.
வெடிக்கிறது இல்லை என்ன?
ரூட் கிளியரா இல்லாட்டில் வலிக்கிற மாட்டாங்க.
ஓ வெடிக்கிற மாட்டாங்க. அது ஒரே பனிமூட்டமாக தான் இருக்கும். மேலே பார்த்தா ஒரே இருட்டாக இருக்கும். என்ன ஒரு அப்போ கண் பார்த்து சரிங்கெல்லாம் பட்டி தானே ஓடுவாங்களோ.
ரூட் அந்த அவங்களோட அந்த வழி இருக்கு தானே மெப்.
ஆ மேப்பு தானே அடிச்சு போட்டு ஓட வேண்டிய அதை பார்த்தோன்னு சும்மா போய் கொண்டு இருக்கணும்.
அத பார்த்து.
அந்த நேற்று ஒரு அந்த டிக்டாக்ல வந்து ஒரு சைனா கரையோட ஏறி ஸ்டைலாக பிள்ளைங்களை அப்படி போகிறது.
ஆ.
ஆ பொம்பளை ஒரு நாள். ம் டெல் ஐஇபிஓ சேவை அப்படியே மீண்டும் அறிமுகம்.
ம். ம்.
என்னடா அது டெல் ஐஇபி இணைய சேவை இலங்கை போலீசாரால்.
ம்.
அட இவங்க W W dot police dot org என்ற அதை செய்கிறாங்க.
<laughs> ஐஜிபில சொல்லுங்கண்டு.
எங்களுடைய ஸ்ரீ கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்த ஐ ஜப்பான். அவர் அந்த ப்ரொடக்டிவிட்டி ஜப்பான் தானே என்ன?
அவங்கெல்லாம்.
அவங்க அவங்களுக்கு அந்த நீட்டுக்கு அவங்க என்ன ம் முப்பத்தி அவங்களுக்கு அதுலேயே ஒரு விருப்பம்.
உற்பத்தி திறன். விருப்பம்.
ம் நெல் கொள்ளளவு இம்மாதம் இறுதி. இந்த கிளீன் ஸ்ரீலங்கா இப்போ தமிழரையும் போடலையும் அதே இருக்கா பார்த்துக்கொள்ளும் என்ன. ம்
கிளீன் ஸ்ரீலங்காவுக்கு தமிழ் எம்பி மேல முஸ்லீம் எம்பி ஒருத்தர் இல்லையானு பெரிய பிரச்சனையா போது பார்ப்போம்.
எங்கள்கிட்ட பக்கம் ஒன்றும் இல்லை. பார்ப்போமே, நாங்கள் ஒரு கதைப்போமே.
ம். ம்.
ம் காலாவதியான பொருட்களை விற்பனை செய்ததால் தண்டம்.
கதைப்போம்.
அதுக்கு கொடுக்கத்தான் தொண்ணூறாயிரம் ரூபா தண்டம். Very good.
கொண் கொண்டாது.
பூச்சிட்டிகளுக்குடாப்பா வைத்து ஏதாவது இது பூச்சிட்டிகளுக்கு பூச்சிட்டி வண்டம் வைத்த பொருட்களை வைத்திருந்தவையா என்ன அவே அந்த அடுக்கிறவ கவனிக்க என்ன.
ம். அதுதான் முருகன் பிரச்சனை.
ஓ நினைக்கிற எல்லாரும் பூச்சிட்டிலாம் போய் ஆக்கள் வாங்கினேன் சாமான்.
ஃபுட் சிட்டி நீங்க நினைக்கிற மாரியே அந்த வேலைகள் ஓ!
நான் வாங்குறேன் இல்லை பூச்சி போ வெளியே இல்லை.
இல்ல வேண்ட எல்லாம் வேண்டுவாங்களா, அதை செய்வாங்களா?
ஆ
ஆனால் அதை பராமரிக்கிறது, செய்கிறது, அடுக்கிறது எல்லாம் வந்து
ம் எல்லாம் கரைச்சல் தானே. கரைச்சல் பிடிச்ச வேலை வேறு எது ஒன்று இருக்கணும்.
எந்த நேரம் வேலை செஞ்சு கொண்டே இருக்கணும்.
ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் நான் முதலாளி நம்பி இருப்பார் பொடி பொடிகள் என்று பொடிகள் காய் சொன்னுட்டு
டேட் போனதெல்லாம் அங்கே திடீர்னு டேட் போயிடும்.
வந்தாங்கண்டா தெரிஞ்சு. ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் எழுநூற்றி நாற்பத்தேழு சந்தேகர்கள் கைது.
ம்.
இவ்வளோ பேரும் கைது செய்து வச்சுக்கிறாங்களே.
ஓ! நிறைய பேர் அங்கே இந்த முகாமில் இதில் இருக்கிறாங்களே ஜெயிலில். எங்கே மட்ட.
ஓ அப்போ இவ்வளோ பேர் சாப்பாடு கட்டாவுது.
அப்ப ஜெயில். குடுப்பாங்க.
அருகிலுள்ள பாடசாலை சிறந்த பாடசாலை திட்டம் தொடர்பான தீர்மானம் மீளாய்வு. அருகிலுள்ள பாடசாலை சிறந்த அருகிலுள்ள பாடசாலை சிறந்த பாடசாலை என்ற திட்டத்தின் கீழ் எப்படி விளையாட்டு வருது.
ம்.
பகுதிகளவில் பூர்த்தி செய்யப்பட்ட பாடசாலைகள் தொடர்பில் மீளாய்வு மேற்கொள்ளப்பட வேண்டும். இது உண்மை. அது அது நல்ல சிறந்த பாடசாலையை விட்டு பக்கத்தில் உள்ள ஆட்கள் எல்லாம் படிக்கும். வெளிநாட்டில் எல்லாம் பக்கத்தில் உள்ள பாடசாலைகளுக்கு தானே சேர்க்கிறதாகும். அப்படி எல்லாம் போன் கொடுப்பாங்களா?
ம்.
அது அங்கேயும் அப்படி இருக்கு.
ஆ.
பக்கத்தில் இருக்கணும் எல்லாம் இருக்கு அங்கேயும்.
ஆ.
ம் பயங்கரவாத தடை சட்டத்தை முற்றாக நீக்குங்கள். கதைக்க கதைக்கு நான் தான் அவர் சொல்லியிருக்கிறார்.
<laughs> செல்ல மாட்டேங்கிறாங்க. <laughs> ஒரு நாளும் சொல்லுவாங்க.
என்ன பயங்கர இருக்கு.
எங்கட ஆக்கள் இப்படி அந்த நாளிலேருந்து சொல்லிக்கொண்டே இருக்காங்க.
ஆனால் ஏதோ ஒன்று கதைக்கணும்னு கதைக்கிறாங்களே.
ஓ! சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறாங்க.
ம் ஆனால் டாக்டரை கதைக்கிறதுக்கு நேரம் கொடுக்குறாங்க.
இத விட மாட்டாங்க. அதான் பிரச்சனை எங்கட அர்ஜுனாக்கு.
கதைக்க கிடக்கிற மனுஷனை கதைக்கிற அவர் கதைச்சா அங்கே ஏதோ உருப்படியாக கதை வரமாட்டு பார்த்தால் கதைச்சா நேரம் கொடுக்குறாங்களே இல்லையா பாரு.
<laughs> ம்.
ம் அன்னை சிவத்தமிழ் செல்வியின் நூற்றாண்டு விழா ரெண்டாம் நாள் நிகழ்வுகள்.
ம்.
கட்டாக்காலிகள் நடமாட்டம் அதிகம், கட்டுப்படுத்தாவிடின் கடும் நடவடிக்கை போலீஸ் போலீசார் துவங்கிட்டாங்க. வடக்கு மாநில வீதியில் நடமாட்டத்திலையும் கட்டாக்காலிகள் தொடர்பில் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். நாய்க்குமோ மாடு மாடுகளுக்கும் நாய்க்கும் தானே ஆகும். எல்லாம் கட்டாக்காலி தானே.
ம். ம்.
உண்மைதான். அங்கே ஒரு ரோட்டு வழியில் படுக்குது. முல்லைக்கு ரோட்டில் போனால் ரோட்டு வழியை படுத்திருக்கும். விஜயில் போனால் எருமை மாடு படுத்திருந்தா தெரியாது தெரியுமா? தார் ரோட்டும் அதுவும் ஒரே மாதிரி இருக்கு. மோது விட்டுரும். ஓய்வூதிய தொகையை வழங்க கோரி ஜனாதிபதிக்கு மகஜர். வடமாகாண ஓய்வூதிய உரிமைகள் பேணி கா பாதுகாக்கும் அமைப்பு தொகையை வழங்கட்டான். யாழ் சுகாதார நகர திட்ட விரிவாக்க கலந்துரையாடல் ப பலதரப்பட்ட விடயங்கள் ஆராய்வு. இங்கே சந்தை இந்த விலை ஒரு கத்தரிக்காயை பார்த்து தின்ன வரையில முந்நூறுரூவா குறைஞ்சிட்டு என்னடா. ம் உருளைக்கிழங்கு இருநூற்றி இருபது ரூபா, பச்சை மிளகா எண்ணூறுரூவா, தக்காளி நானூறுரூவா, மரவள்ளிக்கிழங்கு இருநூற்றி நாற்பது ரூபா, கோவா நூற்றி எண்பது ரூபா.
கிலோ முந்நூறுவா என்ன?
குறை குறைஞ்சிருக்கு மாதிரி.
பச்சை மிளகா எண்ணூறுரூவா போயிருக்கு.
ஓ கோத்தி சு புடு வந்து இருநூற்றம்பது ரூபா, வாழைக்காய் நூற்றி இருபது ரூபா, சின்ன வெங்காயம் முந்நூறுரூவா, பெரிய வெங்காயம் இருநூற்றம்பது ரூபா, பாவக்காய் எண்ணூறுரூவா.
பச்சை மிளகா கொஞ்சம். ம். இல்ல. ம்.
சு முருங்கைக்காய் இல்லையே, முருங்கைக்காய் இல்லையா? ஆனால் இங்கே சாவச்சேரியில் வித்த எழுநூறுவாக்கு. ம் போலி வைத்தியர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை சுகாதார அமைச்சு அதிரடி.
ம். போலி வைத்தியர்கள்
போலி வைத்தியர்களும் இருக்கிறார்கள். என்ன கவனமாக இருக்கணும்.
இருக்கிறாங்களே என்ன கவனம்.
மருந்து எடுக்கிற நீ என்ன எல்லாம் இது வெறுக்கிற வயலியலாக கிடக்கு.
<laughs> ம்.
இப்போ பிள்ளையன்காரர் அப்படி, வைத்தியர்கள் இப்படி, எங்கே போகிறது?
எங்க போறது மக்கள்?
பாரதம் இப்படியெல்லாம் உழைக்கிறாங்களே என்ன?
ம்.
நான் அந்த உழைக்கிற பற்றி உனக்கு ஒன்று சொல்கிறேன் பேருந்து பேர.
<laughs>
இந்த பாவங்கள் பழிகள் எல்லாம். தகுதி நீக்கம் செய்யப்பட்ட தென்கொரிய ஜனாதிபதிக்கு பெருகும் ஆதரவு. சு
ம்.
சீன வைரஸ் அச்சம், முகக்கவசம் அணியுமாறு இந்தியாவில் அறிவுறுத்து. பாத்தியா பாத்தியோ சீன வைரஸ் அச்சம். ஆனால் சீனாக்காரன் ஒன்றும் இல்லைன்றான், இவன் அச்சம்ன்றாங்க. இந்தியாவில் பார்த்து எல்லாம் மூடி கட்டிட்டு போய் நம்ம இந்த பழையபடி துவங்க வேண்டிய என்னாங்களும். அப்போ இனி கடன் வாங்கலாம், கண்டுபிடிக்க மாட்டாங்க கடன்காரன் முகத்தை மூடி விட்டான். ம் மீண்டும் ஏவுகணை சோதனையில் வடகொரியா.
ம்.
உங்களுக்கு உதாரண வேலை என்ன நடுக சோதிக்கிறோம் என்னடா இவ்வளவு காசு என்ன இந்த காசோட எங்களுக்கு தந்தால் நாங்கள் அந்த கடனை கட்டலாம் அரசாங்கம் என்ன எங்களுக்கு கட்டி விட்டு எங்களுடைய நாடு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் பார்த்தாலும் ஒன்று தாராங்களே இல்லை சும்மா அநியாயத்தானே இதுகள் இல்லாமல் என்ன வெட்டிச்சு ஆக்களை சாக்கொட்டி திபெத்தை உலுக்கிய பூகம்பம் இந்த இஸ்ரேலில் அந்த உங்கள் பக்கம் காசுன்னா இவ்வளோ காசு என்ன கட்டியா போகுது.
என்ன செய்கிறாங்களோ தெரியாது என்ன? ம். ம்.
ம்
ஒவ்வொரு ரொக்கெட்டுக்கும் எவ்வளோ காசு தனியாமாக்குறீங்க?
இஞ்சி பார், திபெத்தை உலுக்கிய பூகம்பம் தொண்ணூற்றஞ்சு பேர் உயிரிழப்பம், நூற்றி முப்பது பேர் படுகாயம், உயிரிழப்பு மேலும் அதிக இலக்காம அச்சம் தேடுவாங்களே இல்லை இனி தன் இடிபாடுகளுக்கு. இது என்ன கரைச்சு
நேபாளத்தில், திபெத்தில் வந்து இது நடந்திருக்கு.
ம் இஞ்சி பாரு, அங்கால பனி புயலில் சிக்கி அமெரிக்காவில் அஞ்சு பேர் பலி. அது பனி புயல்னா காத்தோட வருமாகும் என்ன?
நேற்று சரியான குளிராக இருக்குமாப்பா, வயசு போன ஆக்களுக்கெல்லாம் ஒத்து வராதானே.
ஐயோ பரவாயில்ல, எங்களை ஆக்கள் இல்லாமல் என்ன பாவங்கள்.
எங்களுக்கே இப்பயே எவ்வளோ குளிராக இருக்கு.
இந்த இதுக்கே ரெண்டு இது போட வேண்டிய பிரிக்ஸ் அமைப்பில் இணைந்த இந்தோனேஷியா அவையும் சேர்ந்துட்டுன நாங்கள் சேரலாதவர்களோட என்ன எங்களை என்ன உங்கள் கண் கண்டுக்கிறாங்க இல்லை.
போடு என்ன இருக்கிறாங்க எடுத்து எடுக்க மாட்டாங்க அவங்கள. <laughs>
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
இவர் எங்கண்ட பேராசிரியர் மிகுந்த ஆர்டிக்கல் ஒன்று வந்திருக்கு என்ன?
ம்.
ஓ இனி ஒரு பசுமை புரட்சிக்கு அவர் அப்படி தான் போடுவார். அந்நிய பிடைகளும் ஆப்பிரிக்க நத்தைகளும் திடீர் பெருக்கம் பாதிப்பை ஏற்படுத்தும்.
ம்.
இந்த நத்தைகள் இருக்குல்ல அத்து ஓ ஆப்பிரிக்க நத்தைகளாம் அதுகளுக்கு விஷம் யார் கொடுத்தது ஆப்பிரிக்காவிலேருந்து?
இது அந்நிய பீடைகளா? அமெரிக்க நாட்டு. இது இங்கால பக்கம் இல்லையே. இதுல யாழ்ப்பாணத்தில் சில இடங்கள்லாம் இருக்குது.
இருக்கோ சில இடங்கள்ல இருக்கு. போன மழைக்கெல்லாம் வந்தது இப்போ இல்லாம போச்சு கொஞ்சம் இருக்குதாமோ.
ஆ.
சந்தைப்படுத்தலில் நெருக்கடிக்குள்ளாகும் கொடித்தோடை உற்பத்தியாளர்கள். அது விற்கிறதுக்கு கஷ்டமா இருக்கு.
ம்.
அவங்க உறைஞ்சோலையும் கொண்டு வந்து விற்றா என்ன?
அது சரி.
அனுமதி பத்திரமின்றி வாகனத்தில் கால்நடைகளை கடத்திய நபர் கைது. கால்நடைகளை மாடுகளை ஏற்றி வந்திருக்கிறான்.
ம்.
முல்லத்தி பக்கம் மாடுகளை அப்படியே கார் வழியவே ஏற்றுறாங்களாம். கண்ட்ரோல் பிடிச்சி அமர்த்தி போட்டு கொண்டு போகிறாங்களாம்.
ஆ.
வானம் வருதுன்னு பார்த்தா டக்குனு பொடியலை முந்தி கடத்துற மாதிரி மாடுகளை கடத்துறாங்களாம். என்ன பழக்கங்கள் என்ன?
வழக்கம் என்னப்பா?
அப்போ கால்நடை எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க வளர்க்குறாங்க, நீங்கள் கொண்டு வெட்டுறது.
ம்.
சேதமடைந்த இறங்கு துறையை புனரமைத்து தாருங்கள். கடற்தொழிலாளர்கள் கோரிக்கை. கிளிநொச்சி பூநகரி பக்கமா.
ஆ.
ஓ கடற்தொழிலாளர் ஓ இறங்கு இவ்வளோ எல்லாம் செய்யத்தான் வேணும் என்ன மக்களை தொழிலாளர்கள் என்ன?
இறங்குதுறை ஜெட்டிய. ம். ம்.
இயந்திரம் பழுது, மின் விநியோகம் நெருக்கடி. நெடுந்தீவு பிரதேசத்தில் மின்சாரம் அது அங்கே ரெண்டு இன்ஜின் தான் கிடக்கு, அது பழுதா போச்சு போல. அப்போ அங்கே கரண்டினு சிக்கல் தான். இப்போ அது க கட்டுப்பாடு பார்த்து மூன்று மணி வரையும் பார்த்து இதன் அடிப்படையில் தினமும் அதிகாலை ஒரு மணி முதல் மூன்று மணி வரையும், காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரையும், மாலை ரெண்டு முப்பது மணி முதல் அஞ்சு முப்பது மணி வரையும் தான் மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படுகிறது. மின்வெட்டு துவங்கிட்டாங்க. அங்கே கஷ்டம். இயந்திரம் பழுது. ஆ அதுதான் இலங்கைக்கு வர விருப்பம் பதிமூன்று குடும்பங்கள் மனு கையளிப்பு. இவை இந்தியாவில் இருக்கணும் இல்லை, எங்கண்ட மன்னர் எங்கண்ட அகதி முகாம் வழி இருக்கணும் இல்லை இலங்கையாக்கள்.
ம். ம்.
அவை சொல்லியிருக்கிறேன் தாங்கள் வர்றதுக்கு விருப்பம் என்று பதிஞ்சிருக்கிறேன். சரி இங்கே வந்து
இல்ல இல்ல இப்ப என்ன நடந்திருக்கு?
ஆ
இந்த போன முறை அந்த பொருளாதார நெருக்கடியில நினைக்கிறேன்.
இங்கே இலங்கையில் ஏற்பட்ட பொல இப்போ போயிருக்கிறாங்களே என்ன பதிமூன்று குடும்பம் நான் முந்தி போனாங்களு பார்த்தேன்.
ஆ. போயிருக்காங்களோ?
பதிமூன்று குடும்பங்களைச் சேர்ந்த இலங்கை அகதிகள் மீண்டும் இலங்கைக்கு திருப்பி அனுப்பி வைக்க வேண்டும் என இலங்கை அகதிகள் ராமநாதபுரம் ஆ முன்னூற்றி ஒன்பது பேர் தமிழர்கள் தனுஷ்கோடி கடல் வழியாக அகதிகளாக தஞ்சம் மண்டபத்திலிருந்து வாரக்கு விருப்பம் தெரிவிச்சு. அங்கேயும் இந்த கஷ்டம், அங்கே பொருளாதார கஷ்டம் வரும், அங்கே வேலையில் ஐயோ அதில் முந்தி போனவங்க கொஞ்சம் வசதி ஆயிட்டாங்க இல்லையே.
ஆ எல்லா இடமும் நெருக்கடி தானே என்ன?
ஓ அப்பா கடந்த வருடம் வவுனியாவில் டெங்குனால் நூற்றி பதிமூன்று பேர் பாதிப்பு.
ம்.
யார் பணம் இல்லை கூட இல்லை. தொண்ணூற்றி அஞ்சு மில்லிகிராம் ஐஸ் போதையினை உடமையில் உடமையில் வைத்திருந்தவர் கைது.
ஐஸ் வந்து புடிச்சாங்கன்னா கரைச்சலா?
சரி
ஹெரோயின், ஐஸ் எல்லாம் நான் நினைக்கிறேன் ஆக்களுக்கு ஒரு கதை கொண்டு போட்டு விட்டுருவாங்க.
போன அவ்வளோதான். அந்த கதை
கஞ்சா வந்து ஏன் விடுறான்னு சொன்னால் ஆக்கள, அது ஒரு மருத்துவ பொருள்ன்றதால அவங்க பிணையில விட்டுருவாங்க.
ஒன்றுமில்லை. குற்றவாளிகள் சுதந்திரமாக நடமாட்டம், நடவடிக்கை எடுக்க ஏன் தயக்கம்? அனுர அரசிடம் பொன்சேகா கேள்வி. இப்போ கேட்பினம் என்ன முந்தி இருக்க ஒன்றும் செய்யானும் என்ன? சும்முது பணிக்க சுண்ணக்கல்லுடன் வாகனத்தை விடுவித்த சாவச்சேரி நீதிமன்றம் விடுத்தார்.
ம். எனக்கு தெரியும் இது நடக்குமெண்டு.
அதை விட்டார்.
ம்.
இலங்கை ரூபாவின் பெறுமதி வீழ்ச்சி.
ஐயோ! கவலையா போயிட்டு.
சபையில் அர்ச்சுனா எம்பி உரையாற்ற நேரம் ஒதுக்கவில்லை.
ம்.
ஆராய விசேட குழு நியமனம்.
நேற்று சொன்னாங்க, அது கிடக்கு வீடியோ போடுறோம்.
போட்டுட்டோம். போட இல்லையே.
ம். அது அப்லோட் ஆகுது வந்துடும்.
ஆ அப்லோட் ஆகுது.
ம்.
வெளிநாடு செல்வதற்காக எஸ் விற்பனையில் ஈடுபட்ட பல்கலை மாணவன் கைது. வெளிநாடு செல்வதற்காக எஸ் விற்பனை செய்தவராம் பல்கலை மாணவன்.
அது ஒரு ஷார்ட்டு.
அதுவும் பல்கலை மாணவன்.
ம்.
என்ன இப்படி பல்கலைக்கழக மாணவர்கள் தான் எங்கள்ட முதுகெலும்பு நாங்கள் இருக்கிற சமுதாயம் இல்லையே. அவைய எப்படி செய்து விட்டால் நீங்களே எஸ் போதைக்கு வழிகிட்டால் நாங்கள் என்ன பயிறது?
கடைசியா நீங்கள் ஐஸ்.
எங்களை நாங்கள் பாவம் இல்லையா மக்கள்?
ம்.
நீங்கள் சொல்கிற ஒரு கல்வி மா கல்வி அறி அறிவாளர்கள் நீங்கள் செய்கிறத நாங்கள் செய்வோம் என்று நாங்கள் எங்கள்ட சமுதாயங்கள் சின்ன பிள்ளையை பார்த்துட்டு இருக்கு இல்லையே.
ம்.
உங்களை பார்த்து நாங்கள் பழகணும்னு இருக்கு. நீங்கள் இப்படி இப்போ செய்யாதீங்க தயவு செய்து.
ம்.
ம் அங்காலே அறிஞர் கருத்துக்கு வருவோம். முடிஞ்சது செய்தி.
முடிஞ்சதா?
ஓ அறிஞர் கருத்துக்கு வருவோம். விடாமுயற்சி என்ற
அப்ப நாங்கள் இந்த செய்தி நிறைவடைந்த நிறைவடைந்ததுன்னு சொல்லி வணக்கம் சொல்லி போட்டு பேருந்து ஆசிரியர் தலையங்கத்தை தனியாக செய்து விட்டா நல்லா போல.
இதை செய்வோம். ஆ அப்படி செய்வோம். அப்போ செய்திகள் நிறைவந்தது. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நாளை ஓ!
ஆசிரியர் நாங்கள் நீங்கள் தனியே இனி பெறுங்க சந்திப்போம்.
நாளை மீண்டும் சந்திப்போம். ஆசிரியர் தலையங்கத்தை நாங்கள் தனியாக வாசிக்கிறோம்.
தனியாக வாசிக்கிறோம்.
வணக்கம்.
வணக்கம்.